வரப்போகிறவங்க இந்த மாதிரி இவங்களுக்கு தலையெழுத்து எல்லாமே ப்ரீ பிளான்டு ப்ரோக்ராம் சிஸ்டம்ங்க. வாழ்க்கை வந்து ஏற்கனவே எழுதப்பட்டது தான். அதுக்கு வேணால் ஒரு உதாரணம் சார், அறிவியல் பூர்வமான உதாரணம் தரேன். மணிவண்ணன் படம், விஜயகாந்த், மோகன், நளினிலாம் நடித்த ஒரு படம் இருக்கும். கனவுல வரும், சத்யராஜ் வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்து ஒரு ஆளை கொல்லுவாருன்ற மாதிரி. கனவு தானே அப்படின்னு சொல்லிட்டு இக்னார் பண்ண சொல்லுவார். ஆனால் அவங்களுக்கு கனவு வந்தால் அது நடக்கும். அப்போ ஒரு பத்திரிக்கையில் வருது, ஒரு குதிரை ரேஸ் இருக்கிற மாதிரி வரும், குதிரை போட்டு வரும்லாம் இருக்கும். அதெல்லாம் வரும்போது அந்த பத்திரிக்கைலாம் போய் கேட்க போகிறேன், ஏங்க நீங்கள் உங்கள் பத்திரிக்கையில் குதிரை போட போகிறீங்களான்னு. அதெல்லாம் எங்களுக்கு ஐடியா இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, போடலைங்க, இது வரைக்கும் போட்டதில்லை, இனிமேல் போட மாட்டாங்க. ஆனால் பின்னாடி அந்த மாதிரி போட்டுருவாங்க. இந்த பொண்ணு ரோட்டில் போகும்போது பார்த்தா ஒரு பெட்டி கடையில் அந்த குமுத புத்தகத்தில் குதிரை படம் போட்டு அந்த படம் இருக்கும். பார்த்தோன்னே பயந்துடுறாங்க. திரும்பி போய் இவர் கேட்பார், ஏங்க அன்றைக்கி கேட்டேன் நீங்கள் குதிரை படம் போடலன்னு சொன்னீங்க பொண்ணு, இப்போ கிண்டி ரேஸ் எல்லாம் ஒழிச்சிட்டாங்க, அதனால் போடணும்னு சொல்லி போட்டுக்குறோம், அவ்வளோதான். அப்போது பயம் வந்துடும். அதேமாதிரி இருக்கும்போது அதேமாதிரி நடந்து முடிஞ்சிடும். இது பேர் இஎஸ்பி பவர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நாளைக்கு நடக்க போகிறது முன்கூட்டியே உணர்தல். உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது.
எல்லாருக்குமே இருக்கும்.
அளவு தான் மாறுபடும். உங்களே சில பேருக்கு இந்த சீன் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குதேன்னு தோணும், இந்த மனிதரை எங்கேயோ பார்த்தா மாதிரின்னு இருக்குதேன்னு தோணும்.
ம்.